அப்துல்லாஹின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யஹ்துரு அஹதகும் இந்த குல்லி ஷைஇன் மின் ஷஅனிஹி. இந்த ஹதீஸை நல்லா பாருங்க. நபி என்ன சொல்றாங்க? நிச்சயமாக ஷைத்தான் உங்களில் ஒவ்வொரு இடத்திலும் வருவான். இந்த குல்லி ஷைஇன் மின் ஷஅனிஹி, அவனுடைய எல்லா காரியங்களிலும் வருவான். அப்ப எதையும் விட்டு வைக்க மாட்டான். எல்லா காரியங்களிலும், ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் யார் வருவான்? ஷைத்தான் வருவான். நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் ஷைத்தான் நம்முடைய வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, நம்முடைய உலக அன்றாட தேவைகள், நம்முடைய அன்றாட காரியங்களிலே கூட யார் வருவான்? ஷைத்தான் வருவான். ஹத்தா யஹ்துரஹு இந்த தஆமிஹி. நபி அவங்க சொல்றாங்க, அவன் சாப்பிடும் நேரத்திலேயும் ஷைத்தான் வருவான். அவன் சாப்பிடக்கூடிய நேரத்திலேயும் ஷைத்தான் வருவான். விளங்குதா? அப்ப ஒருவர் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லான்னு சொன்னா ஷைத்தான் அவனுடன் சேர மாட்டான். பிஸ்மில் சொல்லாம சாப்பிட்டா என்ன செய்வான்? இவங்க 5 பேர் ஒரு சகாலேருந்து ஆறாவது யார் இருப்பாரு? ஷைத்தான் சேர்ந்தான் சாப்பிடுவாரு. ஷைத்தான் சேர்ந்தான் சாப்பிடுவார். வாங்கதா?